இரண்டாயிரத்தி பதிமூனில் ஆனந்த் எல்ராய் இயக்கத்தில் dhanush, sonamkapooor நடித்து வெளியான படம் raanjhanaa. அழுத்தமான இந்த காதல் படத்திற்கு பெரிய ரசிகர் பட்டாளம் உண்டு. மேலும் இப்படத்தின் CLIMAX இப்போது வரை மறக்க முடியாததாக அமைந்தது. இந்த படம் தமிழில் டப் செய்யப்பட்டு ambikapathy என்ற பெயரில் வெளியானது. இன்று இந்த ambikapathy படத்தினை அப்ஸ்விங் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் நவீன தொழில்நுட்பத்துடன் தமிழில் rerelease செய்துள்ளது. குறிப்பாக இப்போது rerelease செய்யப்பட்டுள்ள ambikapathy படத்தின் CLIMAX மாற்றப்பட்டு வெளியாகியுள்ளது. அதாவது ambikapathy படத்தின் கிளைமேக்ஸில் dhanush நடித்த குந்தன் கதாபாத்திரம் இறந்து போவது போல இருக்கும். இந்த சோகமான கிளைமேக்ஸை ஏஐ தொழில்நுட்பம் கொண்டு இந்த காட்சியில் மாற்றங்கள் செய்துள்ளனர். அதன்படி ஹாஸ்பிட்டலில் இருக்கும் dhanush மெல்ல மெல்ல உயிர் பிழைப்பது போலவும், dhanush இன் நண்பர்களான ஸ்ரவா பாஸ்கர் மற்றும் ஆயுப் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவது போலவும் ஏஐ கொண்டு காட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடைசியில் dhanush கண் விழித்து எழுவதுடன் படம் முடிகிறது. இந்த CLIMAX மாற்றம் குறித்து சில வாரங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. அப்போது படத்தின் இயக்குனர் ஆனந்த் எல்ராய் ஏஐ CLIMAX மாற்றத்தை எதிர்த்தும் அதற்கு தன்னிடம் அனுமதி பெறவில்லை என்றும் கருத்து தெரிவித்தார். இதற்கு பதில் கூறிய ஈராஸ் நிறுவனத்தின் சிஇஓ பிரதீப் திவேதி, raanjhanaa படத்தின் உரிமை எங்களிடமே உள்ளது. அதில் மாற்றம் செய்து rerelease செய்யவும் உரிமை உள்ளது. படத்தின் கலைத்தன்மை கெடாமல் புதிய பார்வையாளர்களுக்கு ஏஐ கொண்டு படத்தின் சில அம்சங்களை புதுப்பித்து புதிய பார்வையாளர்களை சென்றடையும் வகையில் மாற்றியுள்ளோம் எனவும் கூறினார். rerelease ஆகும் சில மணி நேரங்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராமில் ஒரு உருக்கமான பதிவை வெளியிட்டார். அதில், கடந்த மூன்று வாரங்கள் நம்ப முடியாத நாட்களாகவும் மனதை மிகவும் புண்படுத்தும் விதமாகவும் அமைந்திருந்தன. raanjhanaa அக்கறை, மோதல், கூட்டுழைப்பு போன்ற பல விஷயங்களால் உருவான ஒரு திரைப்படம். அது எனக்கு தெரியாமல், ஒப்புதல் இல்லாமல் மாற்றப்பட்டு மீண்டும் தொகுக்கப்பட்டு மறுவெளியீடு செய்யப்பட்டதை பார்ப்பது மனதை நொறுக்குவதாக இருந்தது. இவ்வளவு எளிதாக சாதாரணமாக இதை செய்த விதம்தான் இந்த விஷயத்தை இன்னும் மோசமானதாக்குகிறது. சரி, மிக தெளிவாக ஒன்றை கூறிக்கொள்கிறேன். நான் ஏஐ கொண்டு மாற்றப்பட்ட ராஞ்சனாவின் புதிய பதிப்பை எந்த விதத்திலும் ஆதரிக்கவில்லை. என்னால் அங்கீகரிக்கப்படாத வடிவம் இது. இதில் எனக்கு எந்த பங்கும் இல்லை. இந்த படத்தை உருவாக்கிய குழுவிற்கும் இல்லை. இது படப்பிடிப்பின் நோக்கத்தையும் பின்னணியையும் ஆன்மாவையும் அழிக்கும் பொறுப்பற்ற ஒரு செயல். எங்கள் படைப்பை ஒரு இயந்திரத்திடம் கொடுத்து அது மாற்றப்பட்டு பின்னர் புதுமையின் சின்னமாக அதை அலங்கரிப்பது முற்றிலும் மரியாதையற்ற செயலாகும். இந்த படத்துக்கு உயிர் கொடுக்க உதவிய அனைவரின் சார்பாகத்தான் நான் பேசுகிறேன். கதாசிரியர், நடிகர்கள், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், படத்தொகுப்பாளர், தொழில்நுட்ப வல்லுநர்கள் உள்ளிட்ட பெரிய குழுவிற்காக. எங்களில் யாருடனும் கலந்தாலோசிக்கப்படவில்லை. எங்கள் கோரிக்கைகளை கேட்டுக்கொள்ளவும் இல்லை. எங்களைப் போலவே உங்களுக்கும் raanjhanaa திரைப்படம் ஏதோ ஒரு விதத்தில் அர்த்தமுள்ளதாக இருக்குமானால் இந்த ஏஐ மாற்றப்பட்ட பதிப்பு எங்களின் எண்ணங்களை, நாங்கள் யார் என்பதை பிரதிபலிக்கவில்லை என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் நாங்கள் உருவாக்கிய படத்தின் ஆன்மாவையும் இது கொண்டிருக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஒரு பக்கம் ambikapathy படத்தின் புதிய CLIMAX கவனிக்கப்படும் அதே வேளையில் ஏஐ தன் படைப்பை சிதைத்துவிட்டது என்ற கலைஞனின் கண்ணீர் குரலையும் கவனிக்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கிறது. இனிவரும் காலங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தால் கலைத்துறையில் என்ன சாதக பாதகங்கள் நிகழும் என்பதை யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பது மறுக்க முடியாதது.